பிரித்தானிய தேர்தலில் பாரிய வெற்றியினை பதிவு செய்த ஈழத்து பெண். பிரித்தானிய பொது தேர்தலில் தொழிலாளர் கட்சி சார்பில் போட்டியிட்ட ஈழத்தமிழ் பெண்ணான உமா குமரன் வெற்றி பெற்றுள்ளார். இவர் லண்டன் ஸ்டராஃபோர்ட் தொகுதியில் பத்தொன்பதினாயிரத்து நூற்று நாற்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று பெரும் வெற்றியினை அடைந்துள்ளார். இதன் மூலம் பிரித்தானிய வரலாற்றில் முதல் தமிழ் பெண் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற சிறப்பை பெற்றுள்ளார். உமா குமரனை எதிர்த்து போட்டியிட்ட கன்சர்வேட்டிவ் கட்சி வேட்பாளரான கேன் பிளாக்வெல் மூவாயிரத்து நூற்று நாற்பத்தி நான்கு வாக்குகளை மட்டுமே பெற்று நான்காவது இடத்தில் உள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து கட்சி உறுப்பினர்களையும் விட பல மடங்கு அதிக வாக்குகளை பெற்று உமா குமரன் வெற்றி பெற்றுள்ளார். பிரித்தானிய பொது தேர்தல் நேற்று நடைபெற்றது. இந்த தேர்தலில் ஆளும் கட்சியான பழமைவாத கட்சியினை தோற்கடித்து தொழிற்கட்சி அமோக வெற்றியினை பெற்றுள்ளது. இதன் மூலம் பெரும்பான்மை பலத்துடன் தொழிற்கட்சி பாரிய வெற்றியினை பதிவு செய்துள்ளது. இதனை அடுத்து கட்சியின் தலைவரான அறுபத்தொரு வயது நிரம்பிய கெய்ர் ஸ்டார்மர் புதிய பிரதமராக தெரிவு செய்யப்படவுள்ளார். ஐக்கிய ராச்சியம் முழுவதும் உள்ள நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்களிப்பு மையங்களில் நேற்று வாக்களிப்பு நடைபெற்றது. வாக்குப்பதிவு காலை ஏழு மணிக்கு தொடங்கியது. பாடசாலைகள், தேவாலய மண்டபங்கள், சனசமூக நிலையங்கள் உட்பட அருந்தகங்கள் போன்றவையும் வாக்களிப்பு நிலையங்களாக மாற்றப்பட்டுள்ளன. அறுநூற்று ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்யும் தேர்தலில் நானூறுக்கும் மேற்பட்ட ஆசனங்களை பெற்று ஆட்சியினை அமைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.